திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருநள்ளாறு திருத்தல திருப்பதிகம் பச்சை திருப்பதிகம் இது. ஏழரை சனியிலிருந்து நளன் ஆற்றுப்பெற்ற திருத்தலமாகிய சிறப்பு வாய்ந்த இத்திருப்பதிகம் நன்மையை தரக்கூடிய பதிகமாகும். இதற்குரிய பண் பழந்தக்க ராகம், ராகம் சுத்த சாவேரி, தாளம் ரூபகம். நன்னர போகமார்த்த பூன்முல்லையால் தன்னோடும் பொன்னகலும் போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்றல் நல் பரமேட்டி. ஆகமார்த்த தோல் உடையன் கோபன ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. ஏ தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொல்லையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோழேள் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம் பெருமான் மேயது நல்லாரே.
ஆன்முறையால் ஆற்ற வெண்ணீராடி அணியிழையோர் பான்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்தம் மான்மறியும் வெண்மழுவும் சூளமும் பற்றிய கை நான் மறையானம் பெருமான் மேயது நல்லாரே நல்லாரே. ஏ புல்க வல்ல வார்ச்சடை மேல் பூம்பூனல் பெய்தயலே மல்க வல்ல கொன்றை மாலை மதியோடு தன் சூடி பல்க வல்ல தொண்டர் தம் பொற்பாத நிழற்சேர நல்க வல்ல நம் பெருமான் மேயது நல்லாரே நல்க வல்ல நம் பெருமான் மேயது நல்லாரே. ஏ ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் ஈழமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோர் ஆடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நீரை கொன்றை நாறு தாங்கு நம் பெருமான் மேயது நல்லாரே நல்லாரே. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சியம் இறைவன் என்றடியே இறஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சினம் பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர்த்தி அங்க ஏந்தி விண்கொள் மூழவதிர அஞ்சிடத்தோர் ஆடல் பாடல் பேணுவது அன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தாறு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம் பெருமான் மேயது.